வணக்கம், welcome to Magal YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வல்லாரைக்கீரை தொக்கு. இதில் தேங்காய்லாம் எதுவும் கிடையாது. இதை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வல்லாரைக்கீரை தொக்கு செய்கிறது நம்ம எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வல்லாரைக்கீரை தொக்கு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வல்லாரைக்கீரையை வந்து இலையை மட்டும் நல்லா கிள்ளி எடுத்துக்கணும். கிள்ளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிடணும், சரிங்களா? அதில் பூச்சிலாம் ஏதாவது இருந்தாலும் பார்த்து பொறுமையாக எடுத்து எடுங்க. ஏன்னா குழந்தைங்களாம் பசங்களாம் சாப்பிடணும்ல, அதுக்காக. இப்போ அந்த வல்லாரைக்கீரை எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, வெங்காயம், பூண்டு, இஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம் அந்த கீரைக்கு தகுந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு புளி, வெல்லம், கல்லுப்பு, இதை எல்லாத்தையும் நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம், சரிங்களா? மிளகாய் சேர்த்தாச்சு, வெல்லம், புளி, நெக்ஸ்ட்டு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன், சரிங்களா? நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து இப்போ நம்ம வந்து ஒரு பேனில் போட்டு நல்லா அதை வந்து நல்லா சுருள நல்லா வதக்கணும். அப்போ தான் அது வந்து தொக்கு வந்து நல்லா நம்ம ஒன் வீக் இருந்தாலும் வச்சு சாப்பிட்லாம். இதில் வெறும் நல்லெண்ணெய் தான் சேர்க்க போகிறோம், வேறு எந்த எண்ணெயும் கிடையாது. இதில் ஒரு மூணு ஸ்பூன் வந்து நம்ம எண்ணெய் விடுறோம். வேறு எதுவும் கிடையாது, கடுகு மட்டும்தான். நெக்ஸ்ட் வந்து பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறோம். நல்லா கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். பெருங்காயமாக நல்லா நல்லா வ வறுத்து வரணும். அப்போ தான் ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். இப்போது பெருங்காயமும் கடுகும் வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து சேர்க்குறோம். இதில் வேறு எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இது நல்லா சுருண்டு நல்லா வதங்கி வரணும். இப்போ இந்த கீரை வந்து நல்லா சுரு நல்லா சுண்டி வரணும், சரிங்களா? நல்லா கெட்டியாக வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். இப்போது நல்லா தண்ணிலாம் சுண்டி நல்லா வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு, வெறும் நல்லெண்ணெய் தான் விடுறோம். நல்லெண்ணெயும் உடம்புக்கு நல்லது தான். அதனால் நல்லெண்ணெய் விட்டுட்டு இப்போ நல்லா இதை கிளறி விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நல்ல டேஸ்ட்டான வல்லாரைக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எப்படி சாதத்தில் போட்டு சாப்பிட்லான்னு பார்க்கலாம். இதை வந்து நல்லா ஆறினோடனே நல்ல ஒரு டைட்டான ஒரு ஜாரில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நீங்கள் டெய்லி வந்து வேறு இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இப்போது சாதம் நல்லா சூடாக இருக்குது. இதில் நம்ம இந்த கீரையை போட்டு சாப்பிட்லாம். இதுக்கு வேணால் நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், காரமாக இருக்குது அப்படின்னா. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.